கோவில்ல தரிசனத்துக்கு அப்புறமா சில நிமிஷங்கள் கோவில்ல இருந்துட்டு தான் வரணும். அது ஏன் அப்படி சொல்றாங்க தெரிஞ்சுக்கலாமா? கோவில் வழிபாடு அப்படிங்கிறது இறைவன் கிட்ட வேண்டுதல்களை வைக்கிறதும் மன அமைதியை பெறுவதும் தான். இது பொதுவா கோபுர தரிசனம், கொடிமரம் வணங்குறது, பிரகார வலம் வருதல், மூலஸ்தான தரிசனம் மற்றும் தீபாராதனை போன்ற முறைகளை பின்பற்றி செய்யப்படுது. கோவில்ல சாமி கும்பிடும் போது நம்ம மனதை ஒருமுகப்படுத்தி தூய்மையான எண்ணங்களோட வழிபடணும். இறைவனை பொதுவா எங்கிருந்தும் வணங்கலாங்க. தூண்லையும் இருப்பாரு, துரும்புலையும் இருப்பாரு. சரி, இருந்தாலும் எதுக்காகப்பா நம்ம கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற கேள்வியும் சந்தேகமும் பலருக்குள்ளேயும் இருக்கு. இத ஒரு பெரிய ஞானி ஒருத்தர் கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொன்னாருன்னா, மாட்டுடைய உடல்ல தான் பால் இருக்கு அப்படிங்கும் போது அதுக்குரிய இடத்துல நம்ம திருகினாதான பால் வரும் அப்படின்னா, நீக்கமற்ற நிறைந்திருக்கிற இறைவனை அதற்குரிய இடத்துல வழிபடுறதுதான் தனி சிறப்பு அப்படின்னு சொன்னாராம் ஒரு முனிவர். அதனாலதான் கோவில்கள்ல கடவுளை வழிபடுறது சிறப்பா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம மரபுல கட்டுமானம் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. நம்ம முன்னோர்கள் ரொம்பவும் ஆராய்ந்து கோவில்களை அமைச்சிருக்கிறாங்க. பூமியின் காந்த அலைகள் அதிகமா பரவக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கும், அல்லது கோவில்ல இருக்கிற நல்ல அதிர்வுகள் அந்த ஆற்றலை ஈர்க்க உதவியா அமையும். ஒரு மனிதனுடைய ஆன்மீக பயணத்திற்கு தேவையான இந்த நல் ஆற்றலை உள்வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோவில்ல நம்ம அதிக நேரம் செலவிடுறபடியான வழிபாட்டு முறைகளை உருவாக்கி இருக்கோம். கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஏதாவது ஒரு பொருள் கிடைக்க போறது மாதிரி கிடையாதுங்க. ஆசை அப்படிங்கிறதே ஒரு நல்ல ஆற்றலை நம்ம பெறுவதுதான். இதை ஒட்டியே அனைத்து வழிபாட்டு சடங்குகளும் உருவாக்கப்படுது. ஆலயத்துல ஏற்றக்கூடிய தீபம் மென்மையான கதகதப்ப நேர்மறை ஒளியின் ஆற்றலையும் கொடுக்குது. கற்பூரம், தூபம் போன்ற வாசனை பொருட்கள் இருக்குல்ல, அது நல்ல வேதியியல் மாற்றத்தையும் நமக்குள்ள ஏற்படுத்தும். இதே போல அனைத்து நல்ல அம்சங்கள் நிறைந்த இடத்துல நம்ம இன்னும் அதிகமான நேரம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் தாற்பயமே. அதனாலேயே கோவில்ல தரிசனத்துக்கு அப்புறம் சில நிமிஷங்கள் அமரணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னும் சில காரணங்கள் கூட இருக்குங்க. கோவில்ல தரிசனத்துக்கு அப்புறமா பிரகாரத்தை சுத்தி வரக்கூடிய பழக்கம் நம்ம தென்னகத்துல அதிகமாவே இருக்கு. முந்தைய காலங்கள்ல கோவில்கள் ரொம்ப பிரம்மாண்டமானதா இருக்கும். அதே வேளையில 11, 15 துவங்கி இன்னும் அதிகமான எண்ணிக்கையில சுற்றி வரதையும் ரொம்ப கேஷுவலா வழக்கமா கொண்டு இருந்தாங்க. அப்போ பிரதட்சணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஓய்வா அமர்வதும் ஒரு வழக்கமா இருந்திருக்கு. சோ சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பிரகாரத்தை வலம் வரும்போது இறைவனுடைய திருநாமங்களையும் மந்திரங்களையும் உச்சரித்தபடி வலம் வர்றதுதான் சரியான முறைன்னு சொல்றாங்க. அப்படி வலம் வந்து முடிச்சதுக்கு அப்புறமே பிரகாரத்துல நீங்க உட்காரணும். கோவில்ல எங்கனாலும் அமரலாம் அப்படின்னாலும் பிரகாரத்தை வலம் வந்ததுக்கு அப்புறமா கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து வணங்கிட்டு கொடிமரத்துக்கு பக்கத்திலேயே அமர்ந்து நம்முடைய வேண்டுதல்களை இறைவன் கிட்ட சொல்லி இறைவன் கிட்ட மனம் விட்டு பேசணும். இப்படி வழிபடுறதால நம்முடைய வேண்டுதல்கள் ரொம்ப சீக்கிரத்திலேயே நிறைவேறும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை.